DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமானை நித்தமும் தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். முருகப்பெருமானது அருளுக்கு நாம் அனைவருமே பாத்திரமாக்கி கொண்டிருக்கிறோம். அந்த குமரக்கடவுனுடைய அருளும் ஆசையும் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கிறது. ஏன்னா பல தலங்களை தரிசனம் பண்ணுறோம், பல மகான்களை தரிசனம் பண்ணுறோம். முருகப்பெருமானுக்கு உண்டான பாராயணம் அது எப்படி, என்ன ஏது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒரு தெய்வத்தினுடைய அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு ஸ்லோகம், ஒரு பாராயணம் சொல்கிறோம். இப்போ அம்பாளோட அருள் நமக்கு வேணும் அப்படின்னா லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்கிறோம். மகாவிஷ்ணுவுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னா விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுறோம். அதுபோல் சிவ சகஸ்ரநாமம் எல்லாமே இருக்குது. முருகப்பெருமானுக்கு உண்டான பாராயண ஸ்லோகங்கள் அப்படின்னா அதுவும் நிறைய இருக்குது. என்ன காரணத்தினால பாராயண ஸ்லோகங்களை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, பாராயண ஸ்லோகங்கள்னா என்ன? தெய்வத்தை போற்றுவது. ஒரு மனுஷனை நீங்கள் ரெண்டு பேர் பேசுகிற போது ஒருத்தரை ரொம்ப பாராட்டி சொல்லுங்கள், உங்கள் எதிரில் இருக்கிறவரை, சார் உங்களை மாதிரி ஆசாமி நான் இது வரைக்கும் இவ்வளோ நல்ல குணத்தோடு பார்த்ததே இல்லை சார், உங்களுக்கு நிறைய நல்ல குணங்கள் இருக்குது சார், நீங்கள் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வரீங்க சார் அப்படின்னு அவரை பற்றி பாராட்டி சொல்லுங்களேன். அவருடைய முகத்தில் இருக்கிற பிரகாசத்தை பாருங்கள், அவ்வளவு சந்தோஷம். ஒரு மனிதனை பாராட்டினாலே மற்றவர்களுக்கு ஒரு பூரிப்பு ஏற்படுகிறது. அது அப்படியே நம்ம தெய்வத்தை பண்ணினா என்ன பாருங்க. ஒரு நாளில் ஒரு ஆஃபீஸில், ஒரு சாலையில் செல்கிற போது, ஒரு இல்லத்தில் யார் யாரையோ நாம் புகழ்கிறோம். ஏதோ காரியத்தை சாதித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மற்றவர்களை பாராட்டுகிறோம். தெய்வத்தை போற்றுங்களேன், தெய்வத்தை பாராட்டுங்களேன், தெய்வத்துக்கு உண்டான ஸ்லோகங்களை சொல்லுங்களேன், உங்களுக்கு எத்தனை பலன்கள் கிடைக்கும் இல்லையா? இந்த முருகனுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பாராயண ஸ்லோகங்கள் இருக்கு. அதில் வேல்மாறல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. வேல்மாறல், இந்த வேல்மாறல் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் எந்த ஸ்லோகமாக இருந்தாலும் இத்தனை நாள் பாராயணம் பண்ணணும், ஒரு 48 நாள் பண்ணணும், ஒரு மண்டல காலம் பண்ணணும், அப்போ தான் அதனுடைய பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த வேல்மாறல் இருக்குது பார்த்தீங்களா, வேல்மாறல்ங்கிறது ஃபாஸ்ட் ஃபுட்டு, இன்ஸ்டன்ட் ஃபுட்டு. கடையில் போய் காசு கொடுக்குறீங்க, ஃபாஸ்ட் ஃபுட்டு உடனே உங்களுக்கு கிடைக்கிறது. நீங்கள் காத்திருக்க வேண்டாம்.
நீங்கள் வெயிட் பண்ணவே வேண்டாம், டக்குன்னு கிடைக்கும், சாப்பிட்டு டக்குன்னு போயிடலாம். வேல்மாறல் அது போல. இந்த வேல்மாறல் பாடினால், வேல்மாறல் பாராயணம் செய்தால் அதற்கான பலன் கைமேல் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இதை பிரத்யட்சமாக உணர்ந்த முருகன் பக்தர்கள் பல்லாயிரக்கணக்கானோர், பல லட்சக்கணக்கானோர். இந்த வேல்மாறல் அப்படிங்கிறது எப்படி வந்தது? யார் எழுதினா? அருணகிரிநாதர் வேல் வகுப்பு அப்படின்னு ஒன்று எழுதியிருக்கார். அந்த வேல் வகுப்பில் இருக்கிற சில பாடல்களை வச்சு அந்த வரிகளை முன்னும் பின்னும் மாற்றி போட்டு இன்னும் கொஞ்சம் சுருக்கமாக, இன்னும் கொஞ்சம் எளிமையாக யார் எழுதினா அப்படின்னா வள்ளிமலை சச்சித்தானந்த சுவாமிகள், அதாவது வள்ளிமலை சுவாமிகள். இந்த வேல்மாறலை இவர் தான் நமக்கு கொடுத்துருக்கார். இந்த வேல்மாறலை எப்படி நம்மக்கிட்ட கொடுத்தார் அப்படின்னா, இதை நீ படிச்ச அப்படின்னா உனக்கு உடனே முருகனுடைய அருள் கிடைக்கும். காலையில் 9 மணிக்கு பாடுறியா, 9:30க்கு உனக்கு கிடைச்சிடும், உடனே கிடைச்சிடும், படித்து முடிச்சோன்னு கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லி வேல்மாறலை நமக்கு கொடுத்தார். இந்த வேல்மாறலை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போய் பலரிடமும் கொண்டு போய் சேர்த்தவர் யார் அப்படின்னா தவத்திரு அருட்கவி சாதுராம் சுவாமிகள். சாதுராம் சுவாமிகள் அப்படிங்கிற ஒரு மகான் தான் இதை அடுத்து கொண்டு போய் சேர்த்தார். இந்த சாதுராம் சுவாமிகள் யார் அப்படின்னா வள்ளிமலை சுவாமிகளுடைய நேரடி சீடர். அவர்கிட்டேருந்து டைரக்டாக வாங்கினார். டைரக்டாக அவர்கிட்டேருந்து வாங்கினார். எப்படி வாங்கினார்? 1944 பழனியில் ஒரு திருப்புகழ் மாநாடு நடக்கிறது. திருப்புகழ் மாநாடு அந்த காலத்தில், பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ். அதுக்கு பல தமிழறிஞர்கள்லாம் வராங்க. இந்த சாதுராம சுவாமிகள் சொல்கிறேனே, சின்ன பையன். இவருடைய பூர்வாசிரம பெயர் பார்த்தா சேதுராமன். இவர் எங்கே பிறந்தார் அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் நடக்குடி அப்படிங்கிற கிராமத்தில். இவருடைய அப்பா பேர் வெங்கடசுவாமி ஐயர்னு பேர், அம்மா பேர் தர்மாம்பாள்னு பேர். யார்? சாதுராம சுவாமிகளுக்கு சேதுராமன்னு பேர். இந்த சிறுவனுக்கு முருகன் பக்தி உண்டு, அப்பவே உண்டு. அவன் குடும்பத்தோடு புறப்பட்டு இந்த சேதுராமன் இந்த 1944 பழனியில் நடந்த திருப்புகழ் மாநாட்டுக்கு வருகிறான். அங்கே வள்ளிமலை சுவாமிகள்லாம் சில பாடல்லாம் பாடுகிறார். இந்த வள்ளிமலை சுவாமிகள் தோற்றத்தை பார்த்துட்டு, அவர் சத்தமாக பேசுகிறத பார்த்துட்டு இவருக்கு காது கேட்காது அப்படின்னு சேதுராமன் நினைக்கிறான்.
சில பேரை பார்த்த உடனேயே நாமளாக சில கணிப்புகள் நாமளாக எடுப்போம். இவருக்கு கொஞ்சம் பார்வை கொஞ்சம் குறைபாடாக இருக்கு போல இருக்கே, நம்மளாக நினச்சிப்போம். இவருக்கு இந்த லெஃப்ட்டு காது கொஞ்சம் கேட்காது போல இருக்கே, ரைட்டில் போய் தான் சொல்லணும் போல இருக்கே, நாமளாக முடிவு எடுப்போம். இது போல் இந்த பையன் என்ன நினைக்கிறான், அவர் பேசுகிற துணி அவரை பார்த்துட்டு இவருக்கு காது கேட்காதுன்னு நினச்சி அவரை பக்கத்தில் இருக்கும்போதே சேதுராம் என்ன பண்ணுறான், சேதுராமன் அவரை பார்த்துட்டு வள்ளிமலை சுவாமிகளை பார்த்துட்டு தாத்தா தாத்தா அப்படின்னு கத்துறான். ஏன்டா கத்துறன்னு ஒரு குட்டு வச்சாராம் பாருங்க. சேதுராமனோட உச்சந்தலையில் ஒரு குட்டு வச்சேன். ஏன்டா கத்துற, எனக்கு நான் காதை கேட்காது அப்படி குட்டினார் பாருங்க. அவர் குட்டினது அவருடைய கை அவன் தலையில் படுறது பார்த்தீங்களா, சிரசில் படுறது பார்த்தீங்களா, அதை மிகப்பெரிய அங்கீகாரமாக மிகப்பெரிய தீட்சையாக சேதுராமன் எடுத்துக்கிறான். சம்பந்தமே இல்லாமல் அந்த சுவாமிகளுடைய அனுகிரகம் நமக்கு இங்கே பழனியில் கிடைத்து விட்டதே, அவருடைய ஒரு தீட்சையானது நமக்கு கிடைத்து விட்டதே, அவருடைய திருக்கரம் நமது சிரசில் பட்டுவிட்டதே அப்படிங்கிற ஆனந்தத்தில் அவனுக்குள் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுகின்றன. ஊருக்கு வரான். யார்? சேதுராமன் ஊருக்கு வரான். சென்னையில் இருந்தது திருவல்லிக்கேணி. இந்த ஊருக்கு வந்த பிறகு ஒரு நாளைக்கு திடீர்னு என்னமோ ஒரு ஆன்மீக உணர்வுகள், ஆன்மீக தாக்கங்கள் அவனுக்குள்ள நிறைய எழும்பி என்ன பண்ணான், திடீர்னு வீட்டில் ஒரு லெட்டர் எழுதி வைக்கிறான் சேதுராமன். நான் வீட்டை விட்டு புறப்படுறேன், அவ்வளோதான். வச்சுட்டு வீட்டை விட்டு நட திருவள்ளூர், நேர திருவள்ளூர் நடந்தே போகிறான். அடுத்து திருத்தணி முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறார். முருகப்பெருமான் தரிசனம் கிடைச்ச பிறகு அங்கிருந்து திருப்பதிக்கு போகலான்னு போகிறார், நடந்து போகிறார். திருப்பதியிலேருந்து காளகஸ்திக்கு வர்றார். காளகஸ்தி இந்த டயத்தில் வீட்டில் இவனை எல்லாரும் தேடுறாங்க. பையன் சொல்லாமல் இருக்கான், எழுதி வச்சுட்டு போயிருக்கான், எங்கே போகிறான்னு தெரியல, எங்கே இருக்கான்னு தெரியல, எப்படி இருக்கான்னு தெரியல, சாப்பிட்டானான்னு தெரியல. அப்பா அம்மாவுக்கு கவலை வரும் இல்லையா, தேடுறாங்க. அப்போ ஒரு லெட்டர் போடுறான், கவலைப்படாதீங்க நான் வந்துடுறேன் வீட்டுக்கு, லெட்டர் போடுறான். காளகஸ்தியில் சில நாட்கள் இருந்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்னைக்கு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோன்னே அப்பா அம்மாவுக்கு சந்தோஷம். எங்கடா போனேன் சொல்லாமல் போனேன், இந்த சின்ன வயசில் எங்கடா போனேன்னா நான் இந்த கோவில் போனேன், அந்த கோவில் போனேன். இது மாதிரி நம்ம கேட்க முடியுமா இங்கேன்னு? நம்ம வீட்டில் ஒரு புள்ள காணா போகுதுன்னா ஏதோ சினிமா முகத்தில், இன்றைக்கி இருக்கிற கேளிக்கை முகத்தில், ஏதோதோ மோகத்தில் ஓடுதே தவிர நான் அந்த கோவிலுக்கு போகிறதுக்காக வீட்டை விட்டு போனேன்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் இன்றைக்கி எங்கேயானு நம்ம கேட்க முடியுமா? இதான் அந்த காலத்திற்கும் இந்த காலத்திற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். அந்த காலம் என்பது எந்த விதமான ஒரு டைவர்ஷனே கிடையாது.
ஒரு டைவர்ஷனே கிடையாது, ஒரு கவனச்சிதைவுங்கிறதே இருக்காது. இன்றைக்கி பாருங்க, ஒரு இளம் தலைமுறையினருக்கு இன்றைய காலகட்டத்தில் எத்தனை கவனச்சிதைவுகள் ஏற்படுகின்றன. ஒருவன் எத்தனை நல்லவனாக வாழ முடிந்தாலுமே நல்லவனாக வாழ முடிகிறதா காலம் முழுக்க? மிகப்பெரிய கேள்வி. அவனை பிடிச்சி ஏதோதோ கெட்ட வழியில சுண்டி இழுக்கிறார்கள். இதுக்கு தான் என்ன வேணுங்கிறது? இறைபக்தி, இறைபக்தி, இறைபக்தி. கடவுள் மேலே மட்டும் நம்ம கவனத்தை வச்சுட்டோம் அப்படின்னா இடியே இடித்தாலும் நம்ம காதுக்கு கேட்காது. எத்தனை மழை நம்ம மேலே பொழிந்தாலும் நமக்கு எந்த உணர்வும் இருக்காது. அதைத்தான் ஆழ்ந்த பக்தின்னு சொல்கிறோம். ஒரு சின்ன வயசில் சேதுராமனுக்கு ஏற்படுகிறது. யார் ஆட்கொள்கிறார்? சச்சித்தானந்த சுவாமிகள். சச்சித்தானந்த சுவாமிகள் யாருடைய பக்தர்? முருகப்பெருமானுடைய பக்தர். இந்த முருகனோட அருள் எப்படி கிடைக்குது பாருங்க. இந்த பையனுக்கு கிடைச்சாச்சு. இந்த பையன் வீட்டில் இருக்கான். எஸ்எஸ்எல்சி எக்ஸாம் எழுதணும் வந்துடுச்சு. அந்த பையன் 9th அடுத்த 10th வந்து அப்போ எஸ்எஸ்எல்சிம்பாங்க. இந்த எக்ஸாம் எழுதணும், ஆரம்பிக்க போகிறது. அன்றைக்கி ஸ்கூலில் பணம் கட்டணும், 15 ரூபாய் கட்டணும். இந்த எஸ்எஸ்எல்சி தேர்வுக்காக ஸ்கூலில் 15 ரூபா பணம் கட்டணும். இந்த சேதுராமனுக்கு படிக்கிறதுக்கு ஆர்வமே கிடையாது. படிக்கிறதுக்கு ஆர்வம் கிடையாது. படிப்புங்கிறதெல்லாம் இந்த காலத்தில் இருக்கிற படிப்புங்கிறதெல்லாம் அறிவை விருத்தி செய்வதற்காக. உண்மையான படிப்புன்னு என்ன இருக்கணும்? ஞானம் விருத்தியாகணும். நமது ஞானம் மேலோங்க வேண்டும். அறிவு எந்த அளவில் உயர்ந்தாலுமே அவன் ஞானியாக முடியாது. ஒரு ஞானியாகப்பட்டவன் அறிவாளியாக இருக்க முடியும். ரெண்டுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. அறிவு வேற, ஞானம் வேற. இந்த அறிவை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. எத்தனையோ படித்தவன் இன்றைக்கி பார்க்குறோம், இன்ஜினியர்மா ஒரு ஹோட்டலில் சர்வராக வேலை பார்ப்பான், சம்பளம் 12,000 ரூபான்னு சொல்லுவான். படிப்பு நல்ல கிளாஸில் பாஸ் பண்ணியிருப்பான், வேலை கிடைக்கல. ஒரு ஞானமான பாருங்க, பொருள் மேலே தேடுதல் இருக்காது, எதன் மேலேயும் பற்றுதல் இருக்காது. கடவுள் பார்த்து கொள்வார், கடவுள் கொடுப்பார், கடவுள் காப்பாற்றுவார். அதான் ஞானத்துக்கும் அறிவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். இந்த சேதுராமன் இந்த சின்ன வயசில், ஆமாம் படித்தா என்ன ஆக போகுது, படித்து பாஸ் பண்ணி என்ன ஆக போகுது, எனக்கு இந்த படிப்பே வேண்டாம், இந்த ஸ்கூலுக்கு வேண்டாம், இந்த எக்ஸாம் எழுத வேண்டாம் அப்படின்னு தனக்குள்ளே தீர்மானிக்கிறான். பார்த்தீங்கன்னா 15 ரூபா பணம் கொடுத்துருக்காங்க. இவன் என்ன பண்ணுறான் சேதுராமன், அதில் 14 ரூபா வீட்டில் வச்சுட்றான். 1 ரூபா கையில் எடுத்துக்கிறான். ஒரே ரூபா கையில் எடுத்துக்கிறான். 1 ரூபா கையில் எடுத்துகிட்டு வீட்டில் திரும்ப ஒரு லெட்டர் எழுதி வைக்கிறான். ஒரு லெட்டர். என்ன லெட்டர்? நான் வீட்டை விட்டு போகிறேன், அப்புறம் வருவேன் அப்படின்னு எழுதி வச்சுட்டு இந்த லெட்டரை வச்சுட்டு வீட்டை விட்டு யார்ட்டையும் சொல்லிக்காமல் கொள்ளாமல் கிளம்புறான். எங்கே போகிறான்? காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்துக்கு போகிறான், நடந்து போகிறான்.
1952, இது நடந்த வருஷம் 52. 50ல் வள்ளிமலை சுவாமிகள் சித்தி ஆயிட்டார். 1950ல் சித்தி ஆயிட்டார். சித்தியாகி 2 வருஷம் கழிச்சு கிளம்புறான், காஞ்சிபுரம் போகிறான். காஞ்சிபுரத்தில் சில கோவில்கள் தரிசனம் பண்ணுறான். அங்கிருந்து அடுத்து எங்கே போகிறான்? மகாபலிபுரம் போகிறான். மகாபலிபுரத்தில் தங்குறான். அங்கே இருக்கிற கோவில்லாம் பார்க்குறான். அங்கே இருக்கிற ஒரு சத்திரத்தில் படுத்து உறங்குகிறான். அங்கே இருக்கிற சத்திரத்தில் படுத்து உறங்குகிற போது அன்றைய தினம் அவனுக்கு ஒரு கனவு வருகிறது. இங்கே மகாபலிபுரத்தில் அந்த கனவுல வள்ளிமலை சச்சித்தானந்த சுவாமிகள் கனவுல வர சித்தியாகி 2 வருடங்கள் கழித்து இவனுடைய கனவுல வந்துட்டு அவர் சொல்றார், நாளைக்கு காலையில் நீ திருப்போரூருக்கு வா, திருப்போரூர் பக்கத்தில் நீ என்னத்தான் பண்ணினாலுமே உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லாமல் வந்த இல்லையா, அது ரொம்ப தப்பு. யார்? வள்ளிமலை சுவாமிகள் சொல்கிறார், கனவுல சொல்கிறார். நீ உங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லாமல் வந்தது தப்பு, அது வந்து ஒரு பெரும் பிழை. ஒரு வயதான காலத்தில் அவர்களை நீ எந்த விதத்திலும் கஷ்டப்படுத்தக்கூடாது. ஆனால் அவர்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்ட. சரி, நாளை காலையில் நீ திருப்போரூருக்கு வா. அந்த திருப்போரூரில் ஒரு வயதானவர் உனக்கு தரிசனம் கிடைக்கும். என்ன அங்கே நடக்கப் போகிறது அப்படிங்கிறது திருப்போரூருக்கு வந்ததும் உனக்கு தெரிய வரும். அந்த முதியவரை நீ காண்பாய் அப்படின்னு வள்ளிமலை சுவாமிகள் கனவுல இந்த சேதுராமனுக்கு சொல்கிறார். அடுத்த நாள் பொழுதுக்காக காத்திருக்கிறான் இந்த சேதுராமன். திருப்பூரில் என்ன நடந்தது? நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.